ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக 2 நாளாகமம் 14வது அதிகாரம் 12வது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
அப்பொழுது கர்த்தர் அந்த எத்தியோப்பியரை ஆசாவுக்கும் யூதாவுக்கும் முன்பாக முறியடித்ததினால் எத்தியோப்பியர் ஓடிப்போனார்கள்.
எருசலேமை ஆசா என்கிற அரசன் ஆட்சி செய்து கொண்டிருந்தார். இவர் கர்த்தரின் பார்வைக்கு நன்மையும் செம்மையுமான காரியங்களையெல்லாம் செய்தபடியினால் இவருடைய அரசாட்சி தொடங்கினது முதற்கொண்டு நாடு மிகப்பெரிய சமாதானத்தோடு காணப்பட்டது. தேசம் சமாதானமாக இருக்கின்றதே என்று அவர் அமைதியாக இருக்காமல் இந்த நாட்களை பயன்படுத்தி நம்முடைய பட்டணத்தை வலுவுள்ளதாக மாற்ற வேண்டும் என்று ஜனங்களை பார்த்து சொன்னார். ஜனங்கள் எல்லாரும் இந்த ஆலோசனையை ஏற்றுக்கொண்டு தாங்கள் குடியிருந்த பட்டணத்தை கட்டி எழுப்பி அதற்கு சுற்றிலும் பாதுகாப்பு சுவர்களையும் பலமாக கட்டி எழுப்பி அவைகளின் மேல் காவல் கோபுரங்களையும் அமைத்தார்கள். கூடவே மிக உறுதியான வாசல்களையும் உண்டு பண்ணி தாழ்பாள்களை போட்டு பாதுகாப்பு அரண் நிறைந்ததாக தங்கள் பட்டணத்தை மாற்றி அமைத்தார்கள். அவர்கள் செய்த காரியத்தை எல்லாம் தேவனாகிய கர்த்தர் அவர்களுக்கு வாய்க்க பண்ணினார். எல்லா காரியங்களும் கைகூடி வந்தது. இந்த சூழ்நிலையில் எத்தியோப்பியா தேசத்தை சேர்ந்த அரசன் சுமார் 10 லட்சம் இராணுவ வீரர்களோடு எருசலேமை முற்றுகையிடும்படிக்கு வந்தார். ஆனால் ஆசா என்கிற அரசனிடத்திலே 5,80,000 பேர் சேர்ந்த ஒரு சேனை மட்டும்தான் இருந்தது. இந்த இக்கட்டான சூழ்நிலையிலே அந்த ராஜா கர்த்தரை நோக்கி, ஆண்டவரே, பலம் உள்ளவனுக்காகலும் பலனற்றவனுக்காகலும் உதவி செய்கிறது உமக்கு லேசான காரியம். உம்மை சார்ந்து உம்முடைய நாமத்தினால் ஏராளமான இந்த கூட்டத்துக்கு எதிராக வந்தோம், எங்களுக்கு துணை நின்று யுத்தம் பண்ணும் என்று கர்த்தரை நோக்கி ஜெபித்தார். ஆண்டவர் அந்த ஜெபத்தை கேட்டு எத்தியோப்பியரின் மிகப்பெரிய சேனைக்கு எதிராக கர்த்தர் யுத்தம் பண்ணினார். ஆசா ராஜாவும் அவனுடைய ஜனங்களும் மிகப்பெரிய வெற்றியை பெற்றுக்கொண்டார்கள். மிகப்பெரிய இராணுவத்தை கண்டு அஞ்சி நடுங்கி மறைந்து கொள்ளாமல் கர்த்தரை நோக்கி ஜெபித்து யுத்தத்தை பண்ணின ராஜா மிகப்பெரிய வெற்றியை பெற்றுக்கொண்டார். அசாத்தியங்களை சாத்தியமாக்குகிறவர் தான் நம்முடைய தேவன். நாம் யார் என்பதும் நம்முடைய திறமை என்ன என்பதும் நம்மால் என்ன செய்ய முடியும் என்பதும் ஒரு பொருட்டே அல்ல. தேவன் நம்மோடு இருக்கின்றாரா? கர்த்தருக்கு பிரியமானதை நாம் செய்கின்றோமா? ஆண்டவரை நோக்கி ஜெபிக்கின்றோமா என்கிறது தான் மிக முக்கியமான காரியமாக இருக்கின்றது. நம்முடைய வாழ்க்கையின் எந்த சவால்களையும் இந்த அடிப்படையில் நாம் எதிர்கொள்ளுவோமானால் மிகப்பெரிய வெற்றியை நாமும் பெறுகிறதற்கு முடியும். ஆகவே திறமையை நம்ப வேண்டாம். சாதுரியங்களையும் நமக்கு இருக்கின்ற அனுகூலங்களையும் ஒன்றையும் ஒரு பொருட்டாக நினைக்க வேண்டாம். கர்த்தரை சார்ந்து கொள்ளுவோம். அங்குதான் நம்முடைய வெற்றி காணப்படுகின்றது. இராணுவ பலத்தை சார்ந்திருந்தவன் தோற்று போனான், கர்த்தரை சார்ந்திருந்தவன் வெற்றி பெற்றான். நீங்கள் யாரை சார்ந்திருக்கிறீர்கள் என்கிறதை முடிவு செய்யுங்கள். வெற்றி உங்கள் முடிவின் அடிப்படையில் இருக்கின்றது. இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா?
எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். எங்களுக்கு எது இருக்கிறது என்கிறதை பொறுத்து எங்கள் எதிர்காலமும் வெற்றியும் அமைகிறதில்லை என்றும், நாங்கள் உம்மை சார்ந்து கொள்ளுகிறதும் உம்மை நோக்கி ஜெபிக்கிறதுமான அனுபவம்தான் எங்களுக்கு மாபெரும் வெற்றியை கொண்டு வரும் என்றும் எங்கள் உள்ளங்களில் உறுதிபட நீர் பேசியிருக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் நம்பிக்கையை உம்மேல் வைக்கின்றோம். துணை நின்று வெற்றி சிறக்க பண்ணும்படி ஒப்புக் கொடுக்கிறோம். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமீன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.